எப்போ நாங்க வந்து rig அப்படின்னு சொல்லி போய் நின்னாலும் நான் இருக்கேன், உங்களுக்கு நான் எல்லா வகையிலுமே வந்து சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்ற ஒரு குட் சோர், ஒரு நல்ல மாமனிதர். So I request Mister E R Ereswaran M L A Tiruchengode to say some words, please.
பேசி சென்றிருக்கின்ற நகர்மன்ற தலைவர் அன்பு சகோதரி நளினி சுரேஷ் பாபு அவர்களுக்கும், தம்பி சுரேஷ் பாபு அவர்களுக்கும், என் அன்பு தம்பி பரந்தாமன் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் லட்சுமணன் அவர்களுக்கும், அன்பு அண்ணன் தங்கராஜ் அவர்களுக்கும், அன்பு அண்ணன் பொன்னுசாமி அவர்களுக்கும், அன்பு அண்ணன் பழனிசாமி அவர்களுக்கும், என்னை சட்டமன்ற தலைவராக்கிய அன்பு அண்ணன் வெள்ளியங்கிரி அவர்களுக்கும், அன்பு தம்பி கமல் அவர்களுக்கும், மற்றும் ட்ரஸ் மற்றும் ரெஸ்கா சங்கங்களுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், rig உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் சகோதரர் லட்சுமணன் அவர்கள் யார் யாரையெல்லாம் வரவேற்றாரோ அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சிறப்பானவர்கள் இந்த எக்ஸ்போவிலே கலந்து கொண்டு இந்தியா முழுவதிலும் இருந்து வந்து புது புது தொழில்நுட்பங்களை நமக்கு அறிமுகம் செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு திருச்செங்கோட்டின் சார்பிலே நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அந்த நிகழ்வில் கலந்திருக்கிற அனைவருக்குமே என்னுடைய வணக்கம். Rig என்பது திருச்செங்கோட்டினுடைய அடையாளம். உலகத்திற்கு திருச்செங்கோட்டை அறிமுகப்படுத்தியது, அடையாளப்படுத்தியது இந்த rig தொழில்தான். உத்தரகாண்ட் நிகழ்வுக்கு பிறகு இவர்கள் ஏதோ தண்ணீருக்காக பூமியை துளையிடுபவர்கள் மட்டுமல்ல, உயிரை காப்பதற்கும் இவர்கள் துளையிடுவார்கள் என்று இந்த உலகத்திற்கு நாம் காட்டியிருக்கிறோம். அண்ணன் தங்கராஜ் அவர்கள் சொன்னது போல புது புது தொழில்நுட்பங்கள் தேவைப்படுகிறது, புது தொழில்கள் தேவைப்படுகிறது. அதையெல்லாம் செய்தால்தான் தொடர்ந்து நாம் இந்த தொழிலிலே முன்னேற முடியும், சம்பாதிக்க முடியும். அதே நேரத்தில் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். நம்ம ஈரோட்டு பொண்ணு ஏன் அடிக்கடி கைதட்டுங்க கைதட்டுங்க அப்ளாஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, இது வந்து மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு முறை நம் இரண்டு கைகளும் சேரும் பொழுது ஒரு செகண்ட் நம்முடைய இதயம் அதிக வாழ்நாளை பெறுகிறது. இது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட அவர்களுடைய இதயத்திற்கான ஒரு பயிற்சி. ஏன்னா இப்ப கொரோனாக்கு அப்புறம் ஹார்ட் அட்டாக் வந்து யாருக்கு வருதுன்னே தெரியல, யாருக்கு வேணாலும் வரலாம். என்னுடைய காலேஜ் ஜூனியர் நேற்று காலையிலே சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் வந்து கொண்டிருந்த பொழுது ஆம்னி பஸ்ல செங்கல்பட்டு பக்கம் ஹார்ட் அட்டாக் வந்து அந்த இடத்துலயே, என்னை விட நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுல இன்ஜினியரிங் முடித்தேன், அவர் எண்பத்தி ஏழுல இன்ஜினியரிங் முடித்தார், நான்கு ஆண்டுகள் ஜூனியர். அதனால இந்த ஹார்ட்டுங்கிறது நம்ம கையில இல்லை, ஆனா கையில தான் இருக்கு. அதனால இது வந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து இதயத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும். ஸோ இப்படி இந்த ரிக்கு தொழிலை பற்றி, ரிக்கு தொழில் மட்டுமல்ல, எல்லா தொழிலிலுமே மாற்றம் தான் நிரந்தரம். மாறலன்னு சொன்னா சம்பாதிக்க முடியாது. என்ன நம்ம ஆட்களுக்கு என்னன்னா அவசரம், சீக்கிரமா சம்பாதிக்கணும். இப்ப அந்த காலம் போயிடுச்சு, வண்டியை போட்டோம்னா சம்பாதிச்ச காலமெல்லாம் போயிடுச்சு. இப்ப இப்ப நம்ம இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அப்ப புதுசா ஒரு தொழிலுக்கு போறோம்னு சொன்னா கண்டிப்பா அதுல தொழில முதலீடு செய்து நம்ம காத்திருக்க வேண்டும். அதுக்கு நம்ம தயாராகணும். அப்ப புது புது தொழில்நுட்பங்களை புகுத்தி புது புது விஷயங்களிலே தலையிட்டால் தான் அடுத்த தலைமுறையை இந்த தொழிலுக்கு கொண்டு வர முடியும். அடுத்த தலைமுறை வரமாட்டான், இந்த ரிக்கா இதுக்கு நான் வரமாட்டேன், நீ பார்த்துக்க, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்றான். அப்ப அவனுக்கு ஒரு ஆர்வம் வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து அடுத்த தொழில்நுட்பம், அடுத்த தொழில், இதுலயே வேறு வேறு விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. அதுக்கு நம்ம தயாராகணும். ஆனால் அந்த தொழிலை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம திருச்செங்கோட்டிலே புது தொழில்நுட்பங்களை புகுத்துவதற்கு இந்த எக்ஸ்போ உதவியாக இருக்கும். ஆப்பிரிக்கா போயிட்டோம், ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டோம். இப்ப பிஆர்டி ரஷ்யாவுக்கு போயிட்டாங்க, நம்ம இப்ப ரஷ்யாவுக்கு போக போறோம்.
அதான் நாற்பது டிகிரி நீங்களே அதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறீங்களே. இல்லை, அது ரஷ்யாவில் வந்து மெஷின் நீங்கள் நாற்பது டிகிரியில் பண்ணிட்டீங்க, நமக்கும் அது நாற்பது டிகிரி சா தாங்குற அளவுக்கு அங்கே மருந்துகள் இருக்கு, அதை சமாளிச்சிடலாம். நான் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ரஷ்யாவிலே வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன். அப்போ ரஷ்யாவினுடைய மாஸ்கோவிலிருந்து அனைத்து நகரங்களுக்கும் தொடர்ந்து பயணித்தவன், டெக்ஸ்டைலில் எக்ஸ்போர்ட்ஸில். ஆனால் வந்து அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. டெக்னாலஜி அந்த மைனஸ் நாற்பது டிகிரியில் இயங்குகிற ஒரு டெக்னாலஜியை கண்டுபிடிக்கிறதுங்கிறது தான் திறமை. நம்மளோட பரந்தாம என்னடா எப்போ பார்த்தாலும் வெளிநாட்டிலேயே இருக்காரு, பிரேசில் போறேங்கிறாரு, அங்கே கென்யா போறேங்கிறாரு, எங்கே பார்த்தாலும் சுத்திக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பார்த்தா இப்பதான் தெரியுது. அந்த புது புது தொழில்நுட்பங்களை திருச்செங்கோட்டுக்கு கொண்டு வருவதற்காக இவ்வளவு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் வந்து நான் சொல்லணும்னு சொன்னா, கருவேப்பம்பட்டி பஞ்சாயத்துல திருநகர் காலனியில ஒரு நானூறு வீடுகளுடைய கழிவு நீர் ஒரு நாற்பது ஆண்டுகளாக அந்த கழிவு நீர் போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்படி இருக்குது ஊரு. அந்த நானூறு வீடும் கீழே இருக்கு, நாலு பக்கம் மேல இருக்கு. இந்த மேட்டை ஏத்தி விட்டுட்டோம்னு சொன்னா தண்ணி ஓடிடும். ஆனா இவங்களுக்கு வேற வழியே இல்லாம அந்த நானூறு வீடு கஷ்டப்பட்டு இருந்தாங்க. நாங்களும் தெரியாதனமா அதுல கை வச்சிட்டோம். அதாவது ரெண்டு வீடுகளுக்கு நடுவுல ஒரு முப்பது அடி ரோட பதினாறு அடிக்கு மேல தோண்டணும். தோண்ட ஆரம்பிச்சா உள்ள ஃபுல்லா பாறை, மூணு அடியிலேயே பாறை வந்துச்சு. ஆனா கை வச்சாச்சு. அப்ப ஆபத்துல காப்பாத்துறதுக்கு நம்ம பரந்தாமன் தான் வந்தாரு. அண்ணா விடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மெஷினை கொடுத்து ஃபுல்லா நீங்க வந்து ரெண்டு வீடுகளுக்கு நடுவுல பதினாறு அடி போகணும்னா மெஷின் கீழே போகணும்னா மொத்தம் முப்பது அடி நம்ம தோண்ட வேண்டியிருக்கு. பைப்பு வந்து ஒன்னே கால் மீட்டர் தான் பைப்பு போடுற பைப்பு. ஆனா முப்பது அடிக்கும் கீழே எடுத்து தான் நம்ம வந்து வண்டி உள்ள போகுது, இல்லைன்னா கண்டினியூ பண்ண முடியல. இது வந்து திருச்செங்கோடா மட்டும் இல்லைன்னா, தம்பி பரந்தாமன் மட்டும் இல்லைன்னா அந்த பிரச்சனையை தீர்த்திருக்கவே முடியாது, அந்த ப்ராஜெக்டை முடிச்சிருக்கவே முடியாது. இரவு பகலா பண்ணோம். ஆனா ரிக்கு தான் அதுக்கு உதவியா இருந்தது, நம்ம தொழில்நுட்பம் தான் அதுக்கு உதவியா இருந்தது. இப்ப அந்த நானூறு வீடுகளோட தண்ணியை பதினாறு அடிக்கு கீழே பைப்பை போட்டு எடுத்துட்டு போய் வெளியே விட்டுட்டோம். பிரச்சனை தீர்ந்துருச்சு. அப்ப இது வந்து அந்த நம்ம rig அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு சின்ன விஷயம் அல்ல. ஆபத்திலே உதவக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை நாம் கொண்டிருக்கிறோம். அதை பயன்படுத்துற இடத்துல பயன்படுத்தும் போது அது பயன்படும்.
ஆனால் இப்படி பல்வேறு விஷயங்களை உலகத்திற்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உலகத்தினுடைய தாகத்தை தீர்ப்பது மட்டுமல்ல, உலகத்தினுடைய பல இடங்களிலே உயிரை காப்பாற்றுவதற்கும் பல்வேறு விஷயங்கள். ஆனால் புது புது டெக்னாலஜி ஒரு பக்கம் பண்ணாலும் இன்னொரு பக்கம் புது புது அவென்யூ என்ன இருக்கு, நம்ம மெஷினை பயன்படுத்தி புது அவென்யூ என்ன இருக்கு, அதை தேட வேண்டிய அந்த கட்டாயமும் இருக்கிறது. அதுக்கே நீங்க தனி டீம் போட்டு அதை ஒர்க் அவுட் பண்ணும் போல இருக்கு. ஏன்னா அந்த வியாபாரத்துக்கான பிசினஸுக்கான அந்த அவென்யூ வேணும். அப்படி பல்வேறு விஷயங்களை கற்றுக் கொடுப்பதுதான் இதை போன்ற எக்ஸ்போ நடத்துவது. பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கிறார்கள், புது புது விஷயங்களை நமக்கு கற்றுத்தரப் போகிறார்கள். ஆனால் இரண்டு சங்கங்களும் சேர்ந்து இந்த எக்ஸ்போ நடத்துவது நம்முடைய தொழிலின் வளர்ச்சிக்காக, நம்முடைய எதிர்கால தலைமுறையை இந்த தொழிலிலே வைத்து அவர்களை முன்னேற்றுவதற்காக. அப்ப இந்த ஏற்பாடுகளுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவிக்கும் பொழுது, சரி, இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம என்ன செய்ய முடியும்? என்னை பொறுத்தவரை திருச்செங்கோட்டிலே பல்வேறு கனவுகளை கொண்டிருந்தேன். அரசு மருத்துவமனையை ஒரு தனியார் மருத்துவமனைக்கு இணையாக செய்ய வேண்டும் என்று ஒரு கனவு கண்டு கொண்டிருந்தேன். இன்றைக்கு அது முடிந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவிலே இன்னும் இருபது கோடி ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது தனியார் மருத்துவமனைக்கு இணையாக அதை ஆய்வு செய்து ஆய்வு செய்து தயார் செய்து கொண்டிருக்கிறேன். இன்னும் ஆறு மாதங்களுக்குள்ளாக அந்த மருத்துவமனை தயாராகிவிடும். அடுத்தது திருச்செங்கோட்டுக்குள்ள இருக்கிற அந்த நீர்நிலைகளை, ஏன்னா நம்ம என்ன தொழில் பண்ணாலும் வாழ்றதுங்க தானே வாழ்ந்தாகணும். அந்த சமூக சூழ்நிலை நல்லா இருக்கணும். அப்ப திருச்செங்கோட்டில் இருக்கிற அத்தனை நீர்நிலைகளையும் மேம்படுத்த வேண்டும். எல்லாம் கண்டுக்காம கிடந்தது. அம்மன் குளமா இருந்தாலும், சூரியம்பாளையம் குளமா இருந்தா ஏரியா இருந்தாலும் சரி, ராஜகோணம்பாளையம் ஏரியா இருந்தாலும் சரி, அல்லது தெப்பக்குளமா இருந்தாலும் சரி, அல்லது மலையடி குட்டையா இருந்தாலும் சரி, இதுதான் மெயினாக அந்த அஞ்சு. இந்த அஞ்சையும் இன்னைக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம், வேலை முடிஞ்சிருச்சு. அத்தனையுமே இன்னைக்கு வந்து நீங்க நடைப்பயிற்சி செய்யற அளவுக்கு இத்தனை ஏரிகளையும் ரெடி பண்ணிட்டோம். ஆனா நீங்க பயன்படுத்தணும். அதுவும் உங்க இதயத்தை பாதுகாக்கிறதுக்கான ஒரு பயிற்சி. இல்லை, எல்லாரும் நடைப்பயிற்சி பண்ணணுங்கிறதுக்கு தான் இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். அதை நீங்க எல்லாரும் கண்டிப்பா. இன்னொன்னு, திருச்செங்கோட்டை நோக்கி வருகிற சாலைகளை எல்லாம் நாலு வழிச்சாலையாக மாற்ற வேண்டும். நம்ம rig வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதையெல்லாம் நாலு வழிச்சாலையாக மாற்ற வேண்டும். பள்ளிப்பாளையம் சாலையை நாலு வழிச்சாலையாக மாற்றிவிட்டோம், பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பள்ளிப்பாளையத்தில் அந்த பாலம் முடிஞ்சுன்னு சொன்னா பதினைந்து நிமிடங்களிலே நீங்கள் ஈரோடு சென்று விடலாம். இதுதான். அப்புறம் சங்ககிரி சாலை, சங்ககிரி சாலை அந்த பைபாஸோட சேர்த்து ஆர்எஸ்க்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ரயில்வே மேம்பாலம் ரெடி ஆயிட்டு இருக்கு. திருச்செங்கோட்டிலிருந்து பத்து நிமிடங்களிலே நீங்கள் சேலம் கோயம்புத்தூர் அந்த தேசிய நெடுஞ்சாலையை அடைந்து விடலாம். அவ்வளவுதான், பத்தே நிமிஷம் தான். அதே போல சுற்றுவட்ட சாலை, சங்ககிரி ரோட்ல ஆரம்பிச்சு Kolikkalnatham road, Salem road, Rasipuram road, Namakkal road, Vellore road, Kokkarayanpettai road, Thokkavadi வரைக்கும் அந்த பணிகள்லாம் டெண்டர் விட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த டேர்முக்குள்ள இந்த ரிங் ரோடு வந்து முழுசா அது வரைக்கும் வந்துடும். அடுத்த ப்ரப்போசல் தோக்கவாடியிலிருந்து சண்முகா காலேஜ் வரைக்கும் ஃபுல் ரவுண்டு, அதுக்கு தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு இப்போ வந்து திட்டம் போட்டாங்க. அதுவும் வரக்கூடிய அந்த பிள்ளையார் சொல்லியை நம்ம போட்டுட்டோம். ஒன்று இந்த பக்கம், இன்னொன்னு அந்த வேலூர் சாலை, அதிக விபத்துகள் நடக்கின்ற சாலை அந்த சித்தலந்தூர் சாலை, அதுதான் விபத்துகள் நடக்கிறது. அதை ஒரு வழியா போராடி இந்த ஆண்டு அறுபது கோடி ரூபாய் நிதி பெற்று விட்டோம். இப்பொழுது வேலை ஆரம்பிக்க போகிறார்கள். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய எல்லை வரை ஜிஹெச்சிலிருந்து அது நால்வழி சாலையாக மாறப்போகிறது. ஒரு ஓராண்டு ஒன்றரை ஆண்டுக்குள்ள அந்த வேலையை முடிச்சிருவாங்க. அப்ப திருச்செங்கோட்டை நோக்கி வருகிற சாலைகளை எல்லாம் அந்த பணிகளை நாம் செய்திருக்கிறோம். அடுத்து இன்னொரு கனவு, திருச்செங்கோட்டுக்கு ஒரு மாற்று பா மலைக்கு ஒரு மாற்று பாதை வேண்டும். அதற்கு இன்றைக்கு வேலை ஆரம்பித்திருக்கிறோம். அறநிலைத்துறையின் சார்பாக ஒரு பதினெட்டு லட்சம் ரூபாய் இந்த டிபிஆர் தயாரிப்பதற்கு பணம் கட்டிவிட்டார்கள். அந்த திட்டம் தயாராகி கொண்டிருக்கிறது. அதற்கு மேல எனக்கு நமக்கு நேரடியாக பயனளிக்கக்கூடிய கனவு என்று சொன்னால், இந்த பற்றமேட்டை எப்படியாவது உள்ள சாலைகளை போட்டு டிரைனேஜை போட்டு ஒரு மாதிரி பர்ஃபெக்டா பண்ணிடணும் இந்த பற்றமேட்டை அப்படிங்கிறது என்னுடைய கனவு. அதற்கான அந்த பணிகளை நாம் ஆக்க பூர்வாங்க பணிகளை துவங்கி நான் இரண்டு மூன்று முறை ஆய்வு செய்திருக்கிறேன். நகர்மன்ற தலைவர் அதற்கு உதவியாக இருக்கின்றார். ஏன்னா முனிசிபாலிட்டி தான் அதுக்கு பண்ணணும். அதனால வந்து சேர்ந்து அதை வந்து கண்டிப்பா பண்ணிடணும்னு அதை கனவோடு நான் போயிட்டு இருக்கிறேன். இன்னொன்று ஒரு சின்ன விஷயம், இந்த பற்றமேட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு டாய்லெட் கிடையாது. அந்த பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாய்லெட் கிடையாது. சுத்தி சுத்தி பார்த்தோம்னு சொன்னா அந்த பற்றமேட்டுக்குள்ள எங்கேயுமே இடம் இல்லை, இடமே கிடையாது. ஒரு வழியா வந்து கருவேப்பட்டி அந்த சாலையில ஒரு இடத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். இடத்தை கண்டுபிடிச்சு ஒரு வருஷமா போராடி அந்த இடத்துல அரசாங்கம் நீங்கள் கழிப்பறைகள் கட்டி கொள்ளலாம் என்று ஒரு அனுமதியை இப்போது கொடுத்திருக்கிறார்கள். இப்ப அது தயாரா தயார் பண்ணிடுவோம். அது ஒரு பெரிய பிரச்சனை. இல்ல பற்றமேட்டில் வேலை பார்க்கிறவங்களுக்கு டாய்லெட் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? ஸோ இப்படி வந்து பல்வேறு விஷயங்களை பல முயற்சிகளை நாம் இந்த திருச்செங்கோட்டுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு உங்களுடைய உறுதுணை என்பது எப்போதுமே இருந்து கொண்டிருக்கிறது. rig அசோசியேஷன் அவர் தலைவர் எடுத்து லட்சுமணன் எடுத்துக்கொண்டால், அதாவது சென்னையிலிருந்து என்னை கூப்பிட்டாங்க, அப்புறம் கலெக்டர் கூப்பிட்டாங்க. இது மாதிரி கொரோனா ஃப்ளட் ரிலீஃப் இதெல்லாம் வர்றப்ப ஒரு ஃபோன் பண்ணி சொன்னா உடனடியாக எல்லாத்தையும் அசோசியேஷன் சொல்லி அதுக்கு நாலு வண்டி அனுப்பிச்சு, எல்லாம் இதெல்லாம் பண்ணா தாங்க நான் போய் நிதி வாங்க முடியும் திருச்செங்கோட்டுக்கு. அவங்க என்ன என்ன பண்றாங்க, திருச்செங்கோட்டுக்கு இவ்வளவு நிதி கொடுத்துருக்கோம்ல, அப்ப திருச்செங்கோட்டுல எங்களுக்கு எத்தனை வண்டி அனுப்புறீங்க?
அப்ப lorry அசோசியேஷனும் rig அசோசியேஷனும் தான் இந்த உதவியை பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனா திருச்செங்கோட்டினுடைய அடையாளம் மட்டும் நீங்கள் அல்ல, திருச்செங்கோட்டினுடைய வளர்ச்சிக்கு முழு முதற் காரணமாக முழு உதவியாக இருப்பது நீங்கள் தான் என்பதை நான் அழுத்தமாக எப்போதும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால இந்த தொழில் மிகப்பெரிய அளவிலே வளர வேண்டும் என்று எல்லோருமே விரும்புகின்றோம். அதை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறப்ப எது ஈஸியா இருக்குன்னு பார்க்கிறோம். இன்னைக்கு அது அல்ல. ஈஸியா இருக்கிற தொழில் இன்னைக்கு லாபகரமான தொழில் கிடையாது. அப்ப இதுல ஒரு கஷ்டமான அந்த வேலைகளை புகுத்துனா மட்டும்தான் நம்ம வந்து லாபம் சம்பாதிக்க முடியும். அதனால அப்படிப்பட்ட அந்த புதுமைகளை புகுத்தக்கூடிய ஒரு எக்ஸ்போவாக அந்த எக்ஸ்போவை இரண்டு சங்கங்களும் வடிவமைத்திருக்கிறீர்கள். இந்த எக்ஸ்போ வெற்றி பெற்று புது புது தொழில்நுட்பங்களை புகுத்தி நம்ம திருச்செங்கோட்டை வளர வைப்பதற்கு, வாழ வைப்பதற்கு நீங்க எப்போதும் உதவியாக இருக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே கேட்டு இதற்கெல்லாம் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.